தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவா இந்தியாவுல சமூக வலைதள பயன்பாடு அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. உலகத்திலேயே அதிக அளவு சமூக வலைதளங்களை பயன்படுத்தக்கூடிய இளைஞர்கள் மட்டுமல்லாம வயசானவங்க வரைக்கும் அதிக மக்கள் இருக்கக்கூடிய நாடு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியா தான். இந்தியாவுல இந்த சமூக வலைதளங்கள் தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறிவிட்டது. இந்த சமூக வலைதளங்கள் மூலமாக வருமானம் ஈட்டக்கூடிய லட்சக்கணக்கான மக்களும் இருக்காங்க. இந்த சமூக வலைதளங்களை நம்பி இருக்காங்க. இப்படி இந்த சமூக வலைதளங்கள் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் பல பேருக்கு வருமானத்தை எல்லாம் கொடுத்தாலுமே இந்த சமூக வலைதளங்கள் மூலமாக இந்திய அரசாங்கத்திற்கு பல்வேறு தொல்லைகள் வந்துகிட்டு இருக்கு. இந்த தொல்லைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு தற்போதைய மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய பாஜக அரசு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த சமூக வலைதளங்களுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு. பொதுவா இப்ப இருக்கக்கூடிய பிஜேபி அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்களோட ஆதரவு கிடையாது. ஆனா சமூக வலைதளங்கள் மூலமாகத்தான் பாஜக அதிகமாக தன்னுடைய பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்காங்க. சமூக வலைதளங்கள் மூலமாகத்தான் தன்னுடைய நலத்திட்டங்களை பொதுமக்களுக்கு அவங்க கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. பாஜகவின் வெற்றிக்கு சமூக வலைதளங்கள் மிக முக்கிய காரணமாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த சமூக வலைதளங்களை தடை விதிக்கும் விதமாகவோ அல்லது இந்த சமூக வலைதளங்களுக்கு கட்டுப்பா அதாவது கட்டுப்பாடுகளை விதிக்கும் விதமாகவோ பாஜக எதுவும் செய்ய மாட்டாங்க, சமூக வலைதளங்களை சுதந்திரமா இயங்க விடுவாங்க அப்படின்னு நீங்க நினைச்சா அதுதான் தவறு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் நாட்டுக்கு எது நன்மை, நம்ம கட்சிக்கு எது நன்மை அப்படிங்கிறத விட நம்ம நாட்டுக்கு எது நன்மை அப்படின்னு பார்ப்பாங்க. நிச்சயமா பாஜக தான். சோ பாஜகவை இந்த விஷயத்துல பாராட்டி ஆகணும். சமூக வலைதளங்கள் மூலமாக பாஜகவிற்கு பல நன்மைகள் வந்தாலுமே இந்த சமூக வலைதளங்கள் மூலமாக நம்ம நாட்டோட இறையாண்மைக்கு பல அச்சுறுத்தல்கள் இருக்கிறது. நம்ம நாட்டோட பேர் கெட்டு போகுது. நம்ம நாட்டுல தேவையில்லாத வன்முறைகளும் கலவரங்களும் பல்வேறு பிரச்சனைகளும் குற்றங்களும் இந்த சமூக வலைதளங்கள், அதாவது இந்த குற்றங்கள்லாம் நடக்கிறதுக்கு சமூக வலைதளங்கள் ஒரு காரணமா அமையுது. இந்த சமூக வலைதளங்கள் மூலமாக கூட பல்வேறு குற்றங்கள் நடக்குது. சோ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு சமூக வலைதளங்களுக்கு கட்டுப்பாடுகளை விதிக்கக்கூடிய ஒரு திட்டத்தை வந்து விரைவில் கொண்டு வர போறாங்க மத்திய அரசாங்கம். இப்போ இந்த டீப் ஃபேக் வீடியோ அப்படின்னு ஒண்ணு வந்து நம்ம எல்லாம் பார்த்திருப்போம். சினிமா பிரபலங்கள் பற்றி அவங்க டீப் ஃபேக் வீடியோ வரும். அதே போல அரசியல் பிரபலங்கள், இப்படி பல முக்கியமான பிரபலங்கள், முக்கிய அரசியல் புள்ளிகள் இவங்கள மாதிரியே வந்து போலியான வீடியோ ரெடி பண்ணி அவங்களே பேசுற மாதிரி, அவங்களே வந்து சில செயல்களை செய்யற மாதிரி டீப் ஃபேக் வீடியோ ரெடி பண்ணி அனுப்புறாங்க. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி, இந்த ஏஐ என்ற இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த டீப் ஃபேக் வீடியோக்கள், பல போலியான வீடியோக்கள் சமூக வலைதளங்கள்ல உலா வந்துகிட்டு இருக்கு. இதனால பல பேர் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. அவங்களுடைய புகைப்படம் மட்டும் இருந்தாலே போதும், அவங்கள வச்சு ஒரு டீப் ஃபேக் வீடியோ ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு அரசியல் புள்ளி இருக்காரு அப்படின்னா அவரோட போட்டோ மட்டும் இருந்தா போதும், அவரே வந்து ஏதோ ஒரு அதாவது ஏதோ ஒரு கருத்து சொல்ற மாதிரி, ஒரு சர்ச்சையான கருத்து சொல்ற மாதிரி ஒரு டீப் ஃபேக் வீடியோவை ரெடி பண்ண முடியும். அந்த மாதிரி பல வீடியோக்களை ரெடி பண்ணி சமூகத்துல பல அச்சுறுத்தல்களை உருவாக்குவாங்க, ஜாதி மத மோதல்களை வந்து உருவாக்குவாங்க. இப்போ ஒருத்தரோட போட்டோவை வச்சு டீப் ஃபேக் வீடியோ ரெடி பண்ணி அவங்க வந்து ஒரு சமூகத்தை பற்றி தவறாக பேசுவது போலவோ அல்லது ஒரு மதத்தை பற்றி தவறாக பேசுவது போலவோ பல்வேறு டீப் ஃபேக் வீடியோக்களை ரெடி பண்ணி அதன் மூலமாக சமூகத்துல பல்வேறு கலவரங்களையும் உருவாக்குவார்கள். இதனையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் பிஜேபி கவர்மெண்ட் வந்து ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வர இருக்கிறாங்க. இந்த சமூக வலைதளங்களில் வரக்கூடிய வீடியோக்கள் மற்றும் பொதுமக்கள் நிறைய கருத்துக்கள்லாம் வெளியிடுறாங்க இல்லையா, இதுல வந்து பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டும். இந்த யூடியூப் வீடியோ முத கொண்டுங்க, இப்ப நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன் இல்லையா யூடியூப்ல, இந்த யூடியூப் தளத்தில் வெளியாகக்கூடிய வீடியோக்களுக்குமே வந்து கட்டுப்பாடுகளை விதிக்க மத்திய அரசு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. என்னங்க பிஜேபிக்கு பெரிய சப்போர்ட்டே வந்து யூடியூப், யூடியூபர்ஸ் இவங்க தான் இவங்க தான் வந்து அதிகமா மீடியாவையும் தாண்டி நிறைய வந்து நிறைய விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இதுக்கெல்லாமா வந்து தடை விதிப்பாங்க? தடை விதிக்க மாட்டாங்க, பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிக்க இருக்கிறார்கள். ஏன்னா இந்த யூடியூப் வீடியோல இருந்து ஃபேஸ்புக்ல வரக்கூடிய வீடியோக்கள் வரைக்குமே நிறைய போலியான வீடியோக்கள். அது மட்டும் இல்லாம அரசாங்கம் வந்து ஒரு திட்டம் கொண்டு வராங்க அப்படின்னா அந்த திட்டத்தை பற்றி தவறாக சித்தரித்து பல வீடியோக்கள் யூடியூப்லையும் ஃபேஸ்புக்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் வலம் வந்துகிட்டு இருக்கு. வீடியோக்கள் மட்டுமல்லாது தேவையில்லாத இந்த மீம்ஸ் எல்லாம் வருது பாத்தீங்களா. சோ இந்த மாதிரி வீடியோக்கள், மீம்ஸ்கள் இதன் மூலமாக மக்களோட மனசை இவங்க மாத்துறாங்க. உண்மையிலேயே வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு நல்ல திட்டம் கொண்டு வராங்க அப்படின்னா அதை பற்றி தவறாக சித்தரித்து நிறைய வந்து போலியான வீடியோக்களை வந்து வெளியிட்டு அவங்களுடைய பார்வையாளர்களுக்கு தவறான விஷயத்தை கொடுக்கறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நிறைய பாதிப்புகள் இருக்கு. ஏன்னா இப்போ மத்திய அரசாங்கம் வந்து நிறைய திட்டங்களை கொண்டு வராங்க. ஆனா இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்களுக்கு இது மத்திய அரசாங்கம் தான் கொண்டு வராங்க, இந்த திட்டத்தை வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் தொடங்கி வைக்கிறார், அவருடைய திட்டம் இது என்று இங்க மக்களுக்கு யாருக்கும் தெரியாது, தமிழக மக்களுக்கு. காரணம், இங்க இருக்கக்கூடிய main stream media, printed media, அதே போல சோசியல் மீடியா எல்லாமே வந்து இங்க இருக்கக்கூடிய லோக்கல் அரசியல்வாதிகளோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. ஸோ சுதந்திரமா எந்த ஒரு கருத்தையும் தமிழ்நாட்டுல சொல்லவும் முடியல. அப்படி சொன்னா உடனே வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி போட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இது ஒரு பக்கம் அரசியல் காழ்ப்புணர்ச்சி இருந்தாலுமே இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு இதனால பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. ராணுவம் தொடர்பான பல்வேறு போலியான செய்திகளை வந்து வெளியிடுறாங்க வீடியோக்கள்ல. தேவையில்லாம அரசாங்கத்தை பற்றி தவறா பேசுறது, நம்ம நாட்டை பத்தியே தவறா பேசுறது, நம்ம நாட்டிலேயே உட்காந்துக்கிட்டு நம்ம நாட்டிலேயே சாப்பிட்டுக்கிட்டு நம்ம நாட்டு ராணுவத்தோட பாதுகாப்புலயே இருந்துகிட்டு நம்ம நாட்டுக்கு எதிராகவே, சொந்த தாய்நாட்டுக்கு எதிராகவே பேசக்கூடிய பல்வேறு துரோகிகள் இருக்காங்க இந்தியாவுல. இந்த துரோகிகள் சமூக வலைதளங்கள் மூலமாகத்தான் இந்தியாவிற்கு எதிரான கருத்துக்களை நம்ம மக்கள் கிட்டேயே விதைக்கிறாங்க. இந்த இந்த சமூக வலைதளங்கள் மூலமாக நம்ம நாட்டிற்கு எதிரான பிரிவினைவாத கருத்துக்கள் அதிகமாக பேசப்படுகிறது. ஒவ்வொரு மாநிலத்தையும் வந்து தனித்தனி நாடா உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த மாநிலத்திலும் ப பல்வேறு பிரிவினைவாத கும்பல்கள் இருக்கு. தமிழ்நாட்டுல இருக்கு, கேரளாவுல இருக்கு, ஆந்திராவுல இருக்கு, கர்நாடகாவுல இருக்கு, ஒரிசாவுல இருக்கு, சத்தீஸ்கர்ல இருக்கு. இப்படி ஒரு ஒரு மாநிலத்திலும் வந்து அந்தந்த மாநிலத்தையும் வந்து தனித்தனி நாடுகளாக உடைக்க வேண்டும், இந்தியாவை பல்வேறு துண்டுகளாக சின்ன சின்ன நாடுகளா இந்தியாவை உடைக்கணும் அப்படின்னு சதி திட்டத்தோட இந்தியாவுக்குள்ள பல துரோகிகள், லட்சக்கணக்கான துரோகிகள் இங்க இயங்கிக்கிட்டு இருக்காங்க. பல் பல்வேறு நபர்கள் வந்து ஒரு இயக்கங்களையே வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க ஒரு ஒரு மாநிலத்திலும். சோ அந்த மாதிரி பிரிவினைவாதம் அதிகமாக தூண்டப்படுகிறது. இந்தியாவிற்கு எதிரான பிரிவினைவாதம் இந்த சமூக வலைதளங்கள் மூலமாக தூண்டப்படுகிறது. இதன் மூலமாக இளைஞர்கள், ஒன்றும் தெரியாத அந்த டீனேஜ் பருவத்தினர் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்றாங்க, இந்த மாதிரியான பிரிவினைவாத கருத்துக்கள் உணர்ச்சி பொங்க அப்படியே பேசிட்டாங்கன்னா அதை நம்பிக்கிட்டு அவங்க பின்னாடி போயிடுறாங்க. இந்த மாதிரி இளைய சமுதாயம் இந்த சமூக வலைதளங்கள் மூலமாக அதிகமாக கெட்டு போகிறது. யாருமே வந்து ஒழுங்கா எப்படி சொல்றது, எது உண்மை எது பொய்ன்னு தெரியாமலேயே வந்து ஒருத்தவங்க சொல்றதை உண்மைன்னு நம்பிடுறது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சமூக வலைதளங்கள் மூலமாகத்தான் இருக்கு. அதனால மத்திய அரசாங்கம் இப்போ இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக வெளியாகக்கூடிய இந்த போலி வீடியோக்கள், டீப்ஃபேக் வீடியோக்கள், அதே போல சமூக வலைதளங்கள்ல வெளியே அதாவது வரக்கூடிய வீடியோக்கள், அப்புறம் நம்மள மாதிரி இப்ப யூடியூபர்ஸ்லாம் இருக்காங்களே, இவங்க வெளியிடக்கூடிய தனிப்பட்ட கருத்துக்கள் அனைத்திற்குமே வந்து ஒரு சில கட்டுப்பாடுகளை விதிப்பதற்கு மத்திய அரசாங்கம் முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த என்டர்டைன்மெண்ட்டுக்கெல்லாம் வந்து எந்த ஒரு தடையும் கிடையாது. இப்ப நிறைய பேர் வந்து என்டர்டைன்மெண்ட்டா வந்து பல்வேறு விஷயங்கள் செய்வாங்க. நிறைய குறும்படங்கள் எடுத்து யூடியூப்ல போடுவாங்க, நிறைய விளாக்ஸ் எடுத்து போடுவாங்க, டிராவல் விளாக் எடுத்து போடுவாங்க. சில பேர் வந்து ஆன்மீக தலங்கள், சுற்றுலா தலங்களை விளாக் எடுத்து போடுவாங்க. இதற்கெல்லாம் வந்து எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் கிடையாது. ஸோ பொழுதுபோக்கிற்கு கட்டுப்பாடுகள் கிடையாது. ஆனா இந்த மாதிரியான தேவையில்லாத அரசியல் சம்பந்தமா பேசுறதோ, ஒரு அரசியல் புள்ளியை பற்றி தவறாக பேசுவதோ, அரசாங்கத்தை பற்றி தவறாக பேசுவதோ, இராணுவம் பற்றி பேசுவது, இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசுவது, இப்படி தேவையில்லாத மக்களிடையே கலவரத்தை தூண்டும் ஒரு குறிப்பிட்ட சமூகம் பற்றி தவறா பேசுறது, சொந்த கருத்தை பேசுறேன் அப்படின்னு சொல்லி சில சமூகங்களுக்கு இடையே, சில குழுக்களுக்கு இடையே பிரச்சனைகளை உருவாக்குறது, இந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் வந்து சமூக வலைதளங்கள்ல வீடியோக்களா வந்துச்சு அப்படின்னா அதற்கெல்லாம் வந்து அதை அடையாளப்படுத்தி அதற்கு கட்டுப்பாடுகளை விதிப்பதற்கு பல்வேறு திட்டங்களை வந்து கொண்டு வர இருக்காங்க. இது உண்மை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிஜேபி கவர்மெண்ட் ஜெயிச்ச உடனேயே வந்து இந்த சமூக வலைதளங்கள் அப்புறம் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தொழில்நுட்பம், டீப்ஃபேக் வீடியோ தொழில்நுட்பம், அந்த ரெண்டுக்குமே வந்து பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிக்கணும். அந்த டீப்ஃபேக் வீடியோவை முழுமை முழுமையா வந்து அந்த அந்த மாதிரி டீப்ஃபேக் வீடியோ ரெடி பண்றதுக்கு நிறைய அப்ளிகேஷன்லாம் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் முழுமையா தடை பண்ண போறாங்க. இந்த சமூக வலைதளங்கள்ல பல்வேறு மாற்றங்கள் இந்த வருடம் இந்த ஐந்து ஆண்டுகள்ல வரப்போகிறது. இன்னும் என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் வந்து இப்ப நான் வரப்போகுதுன்னு சொல்லிட்டேன். பட் இதை எப்படி செயல்படுத்த போறாங்க, எந்த மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுது, எந்தெந்த அப்ளிகேஷனுக்கு தடை விதிக்க போறாங்க, எந்தெந்த அப்ளிகேஷன்ல புதிய புதிய கட்டுப்பாடுகளை விதிச்சு அந்த அப்ளிகேஷன்கள் வந்து முழுமையா செயல்பட விடாம அதுக்குன்னு சில ரூல்ஸ் எல்லாம் போட போறாங்க. இது அனைத்தையுமே வந்து நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ எந்தெந்த அப்ளிகேஷனுக்கு எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகள் வரப்போகிறது, இல்ல ஏற்கனவே இருக்கிற அப்ளிகேஷன் எல்லாம் தூக்கிட்டு புது அப்ளிகேஷனை இறக்க போறாங்களா, இல்ல சமூக வலைதளங்களுக்கு தனியாக சட்டம் இயற்ற போகிறார்களா, அதுக்கு வந்து வீடியோ போடுவதற்கு சில கட்டுப்பாடுகள், சென்சார் மாதிரி, இப்ப சினிமாவுக்கு வந்து சென்சார் இருக்கிற மாதிரி சமூக வலைதளங்களுக்கு சென்சார் கிடையாது இல்லையா, அதனால சென்சார் வந்து நியமனம், சென்சார் வந்து போட போறாங்களா சமூக வலைதளங்களுக்கு, என்ன செய்ய போறாங்க அப்படிங்கறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த பதிவு தொடர் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.